பணி நிரந்தரம் செய்யப்படும் வரை போராட்டம் தொடரும் என பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் பாந்தியன் சாலையில் தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் 12வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சங்க நிர்வாகிகள் தங்களின் போராட்டத்தை சுகாதாரத்துறை அமைச்சர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அரசுக்கு நெருக்கடி கொடுக்கவோ தேர்தல் காலத்தில் நடத்த வேண்டும் என்பதற்காகவோ போராட்டம் நடத்தவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசு நிதியிலிருந்து வழங்கப்படுகின்ற இந்த அரசு சம்பளம் பெறுகின்ற இவர்கள் அரசு பணியிலே தொடர்ச்சியாக பணியாற்றுவார்கள். இவர்கள் பார்ட் டைம் பணியாற்றுபவர்கள் அல்ல என்பதையும் மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இது ஒரு தனி மனித தூண்டுதலால் இந்த போராட்டம் தொடர்ந்து வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியல்ல, இந்த 4 கூட்டமைப்பு தலைவர்கள் தான் இந்த சங்கம். இந்த சங்கம் வேறு யாரும் சங்கம், வேறு தனிப்பட்ட யாரும் சங்கம் கிடையாது. எனவே இந்த சங்க தலைவனுடைய முன்னெடுப்பு காரணமாக சகோதர சகோதரிமார்கள் எழுச்சியாக தங்களை பணிநிரந்தரம் செய்யும் வரை நாங்கள் போராடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களுடைய கருணை உள்ளத்தோடு இவர்களை அழைத்து பேசி பணிநிரந்தரம் செய்யக்கூடிய அறிவிப்பை வெளியிட வேண்டுமாய் இந்த கூட்டமைப்பு சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.